ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி தீப சீரியலை தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியும் சரவணன் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு அந்த நர்ஸ்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க தீபா பற்றி. அப்போ நர்ஸு வந்து அவங்க சந்தேகப்படுறாங்க, இவங்க ரெண்டு பேரும் துங்காவோட ஆளாக தான் இருக்கணும், சொல்லப்போனால் இவங்க உண்மையான போலீஸாக கூட நம்மளுக்கு தெரியல, அதனால நம்ம உண்மையை சொல்லக்கூடாது அப்படின்னு நீங்கள் வந்து சீப் டாக்டர்கிட்டே போய் நீங்கள் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸு பாட்டுக்கு போயிருந்தாங்க. அப்போ கார்த்தி கேட்குறாங்க, என்ன பண்ணுறதுக்கு இப்போ இவங்க வந்து உண்மையை சொல்ல மாட்டேங்காங்களே, என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது கொஞ்சம் வெயிட் பண்ண கார்த்தி, நானே போய் டாக்டர்கிட்ட போய் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து அங்கே டாக்டர்கிட்ட கேட்கறதுக்காக போகிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா சக்தியை தான் காட்டுறாங்க. சக்தி வந்து தீபாவுக்காக மருந்தெல்லாம் வாங்கிட்டு வராங்க. வரக்கூடிய வழியில அங்கே துங்காவும் நாலு ரவுடிங்களும் அங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே ஐயோ இவங்க நம்மளை தேடிட்டு இங்கேயே வந்துட்டாங்க போலுக்கு, இவங்க கண்ணில் மட்டும் நம்ம மாட்டிட்டோம்னா அவ்வளோதான் அப்படின்னு அவங்க ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து துங்கா சொல்கிறாங்க, எப்படி பார்த்தாலும் சரிதான், சக்தி வந்து இங்கே தான் அந்த வீடு இருக்கணும், அதனால அவளை வந்து எங்கே இருக்கான்னு சொல்லி கண்டுபிடிக்கணும், நீங்கள் எல்லாருமே வந்து ஒவ்வொரு இடத்துலையும் போய் தேடுங்க அப்படின்னு சொல்லி துங்கா சொல்லவும் எல்லா ரவுடிங்களும் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் போய் தேடுறதுக்காக போகிறாங்க. அப்போ பார்த்தோம்னா சக்தி வந்து அங்கே ஒரு இடத்துக்கு போகும்போது அவங்க கையில இருந்து மருந்து வந்து கீழே விழுந்துருது. ஐயோ கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்து வைக்கும்போது துங்கா பார்த்துருந்தாங்க. ஏய் நீ அந்த நர்ஸு தானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஓடி வரவும் அப்போ அங்கேருந்து தப்பிச்சு அவங்க வந்து சக்தி வந்து ஓடுறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து துங்கா வந்து சக்தி வந்து அவங்க பிடிச்சிருந்தாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா கீதாவை என்கிட்ட இருந்து காப்பாற்றி நீ ஒளிச்சு வச்சிருப்ப, ஒழுங்கு மரியாதை அவ இருக்கிற இடத்த நீ சொல்லு அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து அவன் நான் சொல்லியிருந்தேன் சொல்லியிருந்தேன் அப்படின்னு சக்தி சொல்லவும், என்ன சொல்லிக்கிட்டே இருக்கிற, ஒழுங்கு மரியாதை அவ எங்க இருக்கான்னு உண்மையை சொல்லு அப்படின்னு துங்கா சொல்லும் போது பார்த்தோம்னா அவங்க கையில வந்து ஊசி இருக்குது. அந்த ஊசி எடுத்து அவங்க குத்தி விட்டுருந்தாங்க. இதனால துங்கா வந்து சத்தம் போடவும் அங்கேருந்து சக்தி வந்து தப்பிச்சு ஓடி இருந்தாங்க. அப்போ நாலு ரவுடிங்களும் வந்துருந்தாங்க. என்னென்ன ஆச்சு அப்படிங்கும்போது அந்த நர்ஸை நான் பிடிச்சிட்டேன், ஆனால் அந்த ஊசியை எடுத்து அவன் காலில் குத்தி விட்டுட்டா காலில் குத்தி விட்டுட்டு அவங்க இருந்து தப்பிச்சு ஓடிட்டா அப்படிங்கிறாங்க. அவளை எப்படியாவது தேடி கண்டுபிடிங்கடா அப்படின்னு சொல்லவும் சக்தியை கண்டுபிடிக்கிறதுக்காக ஓடி வராங்க. ஆனால் சக்தியை வந்து அங்கேருந்து தப்பிச்சு ஓடி இருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே சரவணனை தான் காட்டுறாங்க. சரவணன் வந்து அங்கே அட்ரஸ் வாங்கிட்டு வந்துருந்தாங்க. என்ன சரவணா அட்ரஸ் வாங்கிட்டு வந்துட்டியா அப்படின்னு கார்த்தி கேட்கும்போது, ஆமாம் அன்னைக்கு டியூட்டியில இருந்த எல்லா நர்ஸோட அட்ரஸ் இந்த கொடுத்துருக்குறாங்க, ஆனால் மற்றவங்க எல்லாருமே இங்கே வேலைக்கு வந்திருக்கிறாங்க, ஒரு நாலு பேர் தான் வேலைக்கு வரல, அதனால அவங்கள விசாரிச்சாதான் நம்ம வந்து தீபாவை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து நர்ஸுகளை அந்த வீட்டில் போய் விசாரிக்கிறாங்க. அப்போ மூணு நர்ஸுங்களை பற்றி விசாரிச்சிருந்தாங்க. அங்கே வந்து தீபா இல்லைன்னு தெரிஞ்சிருது. கடைசியாக வந்து சக்தி இருக்கிற வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே வந்து கார்த்திக் கதவை தட்டவும் சக்தி வந்து நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அந்த ஃபோட்டோவை காட்டி கேட்குறாங்க, இவங்க வந்து உங்கள் வீட்டில் தான் இருக்கிறாங்களா, நீங்கள் இவங்களை காப்பாத்துனீங்களான்னு சொல்லும் போது அப்போ சக்தி வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, ஒருவேளை இவங்க துங்க அனுப்புனா ஆளாக இருந்துட்டு இருக்கோம், அதனால இவங்ககிட்ட நம்ம உண்மையை சொல்லிடக்கூடாது அப்படின்னு சக்தி நினைக்கிறாங்க. இல்லை நான் இவங்களை பார்த்ததே கிடையாது, சொல்ல போனால் நான் அன்னைக்கு டியூட்டிக்கே வரல அப்படிங்கிறாங்க. நீங்கள் எதுக்காக டியூட்டிக்கு போகாமல் இருந்தீங்க அப்படின்னு கார்த்திக் கேட்கும்போது எனக்கு ஜுரம் அதனால தான் போகல அப்படின்றதாங்க. சரி நீங்கள் இவங்களுக்கு யார் அப்படிங்கும்போது நீங்கள் தான் இன்னைக்கு டியூட்டிக்கே போகலைன்னு சொல்லிட்டீங்களா, உங்கள்கிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம், அதனால நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் சரவணனும் வந்துருந்தாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, கடைசியில் நம்ம இவங்களுக்கு தெரியும்னு சொல்லி நினச்சோம், ஆனால் இவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ தீபா என்ன ஆனாங்க, அவங்களை யார் கடத்திட்டு போனாங்கன்னு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது அப்படிங்கும்போது நீ ஒன்றும் கவலைப்படாத கார்த்தி, எப்படினாலும் சரி தீபா உயிரோடு இருக்குது தெரிஞ்சு போச்சு இல்லை, அதனால நம்ம கண்டுபிடிச்சிடலாம் சொல்லிட்டு சரவணன் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வீட்டுக்கு வராங்க.
வீட்டுக்கு வந்ததுமே வந்து கீதாட்ட வந்து சொல்றாங்க, தீபா கிடைச்சிட்டா, ஆனா வந்து எங்கன்னு தெரியல, அவளை யாரோ கடத்திட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. சரி துங்காங்கிறது யார் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இதை கேட்டதுமே கீதா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்றீங்க கார்த்தி அப்படிங்கும்போது, அம்மா துங்கான்னு ஒருத்தங்க வந்து தீபாவை தேடி ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கிறாங்க, அவங்களால ஆபத்து ஏற்பட்டிருக்குது, அநேகமா அவங்க வந்து நீங்க நினைச்சுதான் அவங்க வந்து தீபாவை வந்து அவங்க கடத்திட்டு போறதுக்காக வந்திருக்கணும், துங்காக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு வந்து கார்த்தி கேட்கும் போது இதை கேட்டதுமே தீபா அதிர்ச்சியோட அடையிறாங்க. அப்போ வந்து கார்த்தி கேட்குறாங்க, என்னங்க துங்கான்னு சொல்லிட்டு அந்த பேரை கேட்டதுமே உங்க முகமே வந்து மாறிடுச்சுது, உங்க ரெண்டு பேருக்கும் என்ன சம்மந்தம், உண்மையை சொல்லுங்க. சொல்ல போனாக்க அந்த துங்காவால தான் தீபாவுக்கு ஆபத்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன், அவங்க வந்து தீபாவை நீங்க நினைச்சிட்டு ஒருவேளை கடத்திட்டு போனாலும் போயிருக்கலாம், உங்க ரெண்டு பேருக்கும் என்ன சம்மந்தம்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. கீதா வந்து இது வரைக்கும் கார்த்திட்டு வந்து அவங்கள பத்தின உண்மை எதுவுமே அவங்க சொல்லாம இருந்துட்டு இருக்கிறாங்க. அதனால துங்கா வந்து தன்னை வந்து எதுக்காக தேடுறாங்க அப்படிங்கிற உண்மையை வந்து அவங்க சொல்லுவாங்களா, அடுத்து அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.